அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கணும்னு தோணும். சில விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி தோணும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க நான் எதை பத்தி பேச போறேன் அப்படின்னு. உறவுகளை பத்தி தான் வந்து இந்த வீடியோல பேச போறோம். ஸோ உறவுகள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு ஒரு like பண்ணுங்க. என்னதான் வந்து உறவுகளால் நமக்கு பிரச்சனை வந்தாலுமே உறவுகள்னு ஒண்ணு இல்லைன்னா நம்மளால வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது நமக்கே ஒரு ஐடியா இல்லாம போயிடும். ஸோ நம்மளை விமர்சனம் பண்றதுக்கும் நம்மளை பார்த்து வந்து திட்டுறதுக்கும் நம்மளை வந்து அரவணைக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு உறவு வந்து நமக்கு கண்டிப்பா வேணும். ஸோ நம்ம தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி மாமன் படம் வந்து நாங்க வந்து பார்த்துட்டோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்து இந்த படத்துல என்னென்ன இன்சிடென்ட்லாம் வந்து என் லைஃப்ல வந்து கனெக்ட் ஆச்சு அப்படிங்கறத வந்து நான் சொல்ல போறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில அந்த படம் வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து comment ல அது என்ன இன்சிடென்ட்ங்கிறத சொல்லுங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் வருது, நிறைய விஷயங்கள் வந்து வந்துருச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அபியூஸ் வந்து பத்தி நிறைய விஷயங்கள் அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி சில படங்கள் வருது. சில படங்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து கொள்ளை அடிக்கிறாங்கிற மாதிரி வருது. அது சம்மந்தமா ஒரு படம் வரும்போது அது ரிலேட்டடா ஒரு இன்சிடென்ட் வந்து நமக்கு நடக்குது. படம் வர்றனால வந்து தப்புகள் நடக்குதா, தப்பு நடக்கிறதுனால படம் எடுக்கிறாங்களா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் நமக்கு நிறைய பேர் வந்துருது. ஸோ நிறைய வந்து இரைச்சல் அந்த சத்தத்தோட கேட்டு நிறைய படங்கள் வந்து பார்த்து பார்த்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய வந்து அலுத்து போச்சு. ஒரு பீஸ்ஃபுல்லா ஒரு படம் பார்க்கணும், ஃபேமிலியோட போய் பார்க்கணும் அப்படிங்கிற போது ஒரு சில படங்கள் தான் வருது. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து நம்ம சில படங்கள் வெளியேறாம இன்னமும் இருக்கு. நிறைய படங்கள் வந்து டிவியில போடும்போது தான் ஓ இதுல இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்ப பார்த்த வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி படம் வந்து நான் ஏற்கனவே ஒரு தடவை ஷார்ட்ஸ்ல போட்டிருந்தேன், நல்லதை வந்து வரவேற்போம் அப்படின்னு. ரொம்ப பீஸ்ஃபுல்லா ஒரு சண்டை இல்லாம ஒரு அமைதியா அவங்க வந்து வேற வழியில வந்து வந்திருந்தாலுமே ஆனா வந்து நேர்மையா எப்படி வந்து எல்லாரும் மனசுல இடம் பிடிச்சாங்க அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது அந்த கதை. அதே மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப மாமன்கிற ஒரு படம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே தியேட்டர்ல இருந்து வரும்போது கண்ணீரோட தான், ஒரு சொட்டு கண்ணீராவது விடாம அந்த படத்தை பார்த்துட்டு வர முடியாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அப்படி கண்ணீரே விடாம இருந்தாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கா இருப்பாங்க மைண்ட் அப்படிங்கிறது தெரியும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா எனக்கெல்லாம் வந்து ரொம்ப எமோஷனலான ஆளு நான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்துல என்னென்ன இன்சிடென்ட்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதை பத்திலாம் ஏன் நீ பேசுற அப்படின்னா உறவுகளை பத்தி பேசுறது பேசிதான் ஆகணும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா மனுஷங்க நம்ம சுத்தி இருக்கவங்க 4 பேர் பண்றதுனால எல்லாருமே தப்பு அப்படிங்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி சுத்தி இருக்க 4 பேர் வந்து சரியா இருக்காங்கனால நம்ம வெளி உலகம் எல்லாமே ரொம்ப சரியா இருக்கணும் இல்லை, எல்லாமே கலந்ததுதான் வந்து இப்ப வந்து லைஃபா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பேசும்போது நம்ம மனசு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அடுத்த லெவல் நம்ம வந்து உறவுகளை வந்து எப்படி மேம்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம யோசிக்கலாம். ஸோ வாங்க. அது மட்டும் இல்லாம ஆண்களுடைய கண்ணீரை வந்து இந்த படத்துல நிறைய விதத்துல காட்டியிருக்காங்க. பெண்கள் தான் வந்து எப்பவுமே அழுகணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம ஆண்களுக்கும் அழுகை வரும். ஆண்களுடைய அந்த மனசுல வந்து எவ்வளவு வந்து ஏக்கம் இருக்கும், எவ்வளவு சோகம் இருக்குங்கிறத ஒரு அப்பட்டமா அவங்களும் பாசத்துக்காக ஏங்குறவங்க தான் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்காகவே இந்த படத்தை வந்து ஃபேமிலியோட போய் பாருங்க. ஸோ வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
உறவுகள்னாலே பிரச்சனை அப்படின்னு சொல்லி தான் நமக்கு வந்து மனசுல ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே தோணும். நான் வந்து என்ன யோசிப்பேன் அப்படின்னா, இதே மாதிரி நம்மளை பத்தியும் நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க. இப்ப நானும் வந்து ஒரு சிலருக்கு உறவா இருப்பேன். ஒரு அத்தையாவோ ஒரு சித்தியாவோ ஒரு பெரியம்மாவோ ஏதோ ஒரு வகையில ஒரு மருமகள், நாத்தனார், இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல இருப்பேன். ஆனா நான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. யாராலையுமே வந்து ஒரு மன நிறைவான அந்த உறவுகளை வந்து ஃபுல்ஃபில்லா வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம எல்லாருமே மனுஷங்க தான். நமக்கு வந்து சில ஆசாபாசங்கள் இருக்கும். நமக்கு பிடிச்ச விஷயங்கள் நம்ம உறவுகளுக்கும் அது பிடிக்குமா அப்படிங்கறத சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து கலந்ததுதான் வந்து வாழ்க்கை. ஆனா குறை சொல்லிக்கிட்டாவது நமக்கு வந்து ஒரு மாமியார் வேணும், மருமகள் வேணும், நாத்தனார் வேணும், வீட்டுக்காரர் வேணும், குழந்தை வேணும், அண்ணன் வேணும், தம்பி வேணும், எல்லாருமே வந்து வேணும் தான். குறை சொல்றதுக்காவது நமக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உறவுகளே இல்லாதவங்கள்ட்ட போய் கேட்டாதான் அவங்களுக்கு வந்து அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். ஒன்னாவது திட்டுறதுக்காவது ஒருத்தர் இருக்காரு, எனக்கு அது கூட இல்லைன்னு சொல்லும் போதுதான் நமக்கு அந்த உறவுகளோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். ஸோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரி சார் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த லெவல் வந்து முன்னேறி இருக்காரு. அது வந்து பெரிய பெரிய சந்தோஷம். எப்பவுமே வந்து ஒரு காமெடியன் வந்து காமெடியனாவே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்களுக்குள்ள இருக்கிற நடிப்பு திறமையும் வெளிக்கொண்டு வந்து டைரக்டர் சார் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து அவர் நடிக்க வச்சிருக்காரு. ஸோ அதுல விமல் சார் கூட ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு, ரொம்ப ஜாலியா கூட சுத்திட்டு இருந்த உன்னையும் வந்து சீரியஸா உட்கார வச்சுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. அதே மாதிரி நாத்தனாருக்கும் அந்த தம்பி wife உக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நல்லாவே காட்டியிருந்தாங்க. என்ன மாதிரி பொசசிவ்னஸ் வரும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அது வரைக்கும் தம்பியை கண்டுக்காம கூட இருப்பாங்க. ஆனா ஒரு தம்பிக்கு ஒரு wife னு வந்துட்டா அவங்க அப்பதான் தம்பியோட மேல ரொம்ப பாசம் இருக்க மாதிரி வரும், பொசசிவ் வந்து வரும். அப்பதான் உண்மையான அக்காவோட பாசம் வந்து வெளிவரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நானுமே என் லைஃப்ல சந்திச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த அதாவது சூரியோட அம்மாவோட கேரக்டர் எப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பையனுக்கும் பேச முடியாது, பொண்ணுக்கும் பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல வந்து ஒரு இருப்பாங்க. அதே மாதிரி ராஜ்கிரண் சார் வந்து அவங்க wife கிட்ட வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வந்து எலியும் பூனையுமா டாம் அண்ட் ஜெரி கப்பலா இருந்தாலுமே அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு இறக்கும் போது மல்லிகைப்பூ கேட்டா அதை வந்து வச்சு விடுங்க, இந்த கல்யாண புடவை வந்து கட்டுங்கன்னு சொல்லும் போதெல்லாம் கண்ணுல இருந்து அருவி மாதிரி தண்ணி கொட்டிருச்சு. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க ராஜ்கிரண் சார், அவங்க wife எல்லாமே நல்லா நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குட்டி பையனும் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே நடிச்சிருந்தான். ஆனா இந்த மாதிரி ஒரு டார்ச்சரான ஒரு மருமகன் வந்து இருப்பானா அப்படிங்கிற சந்தேகமா இருந்தது. அந்த காது குத்துற ஃபங்க்ஷன் தாலி கட்டும் போது நான் தான் கட்டுவேன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப வந்து சிரிப்பா இருந்தது. ஸோ இந்த மாதிரியும் வந்து விஷயங்கள் இருக்கும்போது அதை வந்து ஆண்களால வந்து எந்த அளவுக்கு பேலன்ஸ் பண்ண முடியுது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா wife உக்கு பேசுறதா, இல்ல வந்து அக்காவுக்கு பேசுறதா, இல்ல அம்மாவுக்கு பேசுறதா, இல்ல வந்து மருமகனுக்காக பேசுறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்மளால வந்து கொட்டி தீர்த்தர்றோம், சண்டை போட்டுறோம் பெண்கள். ஆனா வந்து ஆண்களோட மனநிலைமை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெளியே சொல்ல முடியாத நிறைய விஷயங்களை வந்து அழுகிற விஷயங்கள் எல்லாமே வந்து ஆண்கள் வந்து அழக்கூடாது அழக்கூடாதுன்னு சொல்லியே அவங்க வந்து ஏதாவது சோகத்தை வந்து வெளிப்படுத்தினா கூட அவங்கள கோலன்னு சொல்லிடுவாங்களோங்கிற மாதிரியே ஆண்களை வந்து கிரியேட் பண்ணி வளர்த்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் உடச்சி எரிஞ்சு ஆணுக்கும் அழுக வரும், ஆணுக்கும் பாசம் இருக்கு, தாய் மாமன்னா சும்மா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து இந்த படம் வந்து காட்டியிருக்கு. குறிப்பா வந்து ஆண்களோட கண்ணீரை வந்து பேசினதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லணும். wife அப்படின்னா எப்படி இருக்கணும், husband அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ராஜ்கிரண் சார் வந்து நல்லாவே இந்த நடிச்சிருப்பாங்க ரெண்டு பேருமே. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டு குடும்பத்துல ஒரு உறவுகள் வந்து முக்கியம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம அனுசரிச்சு தான் போகணும். சண்டையும் வரும், சச்சரவும் வரும், அதே நேரத்துல அல்ல அன்பும் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சந்தேகமும் இல்லாத மாதிரி இந்த படத்தை வந்து நல்லா நீட்டா எடுத்திருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. சூரி கூட வந்து பேரா நடிச்சு அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆக்ட்ரஸும் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த படத்தை வந்து நீங்க ஃபேமிலியோட பாருங்க. நிறைய விஷயங்கள் வந்து நமக்குள்ள கனெக்ட் ஆகும், நாத்தனார் கூட கனெக்ட் ஆகும், அதே மாதிரி நம்ம வீட்டுக்காரோட கனெக்ட் ஆகும், நம்மளுடைய அண்ணனோட கனெக்ட் ஆகும், உங்க குழந்தைங்களுக்கு வந்து அவங்களோட மாமாவோட கனெக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த உறவுகளை வந்து ஒரு ரீசார்ஜ் பண்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியும். பிரிந்த குடும்பம் கூட பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்க்கும்போது சில சமயம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அப்படி கொண்டு போயிருக்காங்க இந்த கதையை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வரப்போகிறது மனைவி தான் அப்படிங்கிற மாதிரி கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பத்தி நல்லாவே சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த படத்தை வந்து நல்லபடியா போய் பார்த்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா வந்து ஃபேமிலி சப்ஜெக்ட் படம் வந்து கம்மியாயிடுச்சு.
விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸ்.
வீடியோ அவேர்னஸ் படமா எடுக்கிறோம், அவேர்னஸ் படமா எடுக்கிறோம்னு சொல்லிட்டு நாட்டில் நடக்கிற கெட்டதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அதுல இருந்து எப்படி வெளியே வருங்கிற மாதிரி படங்கள் வருது. நல்ல விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயங்களையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படிங்கிறதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி படங்கள் வரும்போது நமக்கு தெரியுது. டூரிஸ்ட் ஃபேமிலியா இருக்கட்டும், வாழை படமா இருக்கட்டும், நான் வாழை படமா 90s kids அந்த நினப்பெல்லாம் வந்துச்சு. இந்த நட்ராஜ் ஜாமெட்ரி பாக்ஸ், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து நினப்பு வந்துச்சு. அது மாதிரி டீச்சரோட கனெக்ட் ஆகிறது அந்த மாதிரி விஷயங்கள் நினப்பு வந்துச்சு. அதுக்கு இந்த படம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு அண்ணன் இருக்கும்போது, அண்ணனோ தம்பியோ இருக்கும்போது நமக்கு வந்து எப்படி வந்து நம்மளுடைய மகனையோ மகளையோ வந்து எப்படி வந்து கொண்டு போறாங்க அரவணைச்சு, அதாவது தங்கச்சி மேல இருக்க பாசத்தை விட அண்ணன் அக்கா மேல இருக்க பாசத்தை விட அக்கா பொண்ணு மேலேயோ தங்கச்சி பொண்ணு மேலேயோ தங்கச்சி பையன் மேலேயோ இருக்கிற பாசம் வந்து பாத்தீங்கன்னா சொல்ல முடியாதது. அதை வந்து அது வந்து அவங்களுக்கும் அந்த தாய் மாமனுக்கும் அந்த மருமகனுக்கும் இருக்கிற அந்த அன்புலதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே அழகா வந்து புரிஞ்சுது. அந்த அன்பை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாத்தனாரோட சண்டை அந்த மாதிரி விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரியலாவே காட்டியிருந்தாங்க. இந்த மாதிரிதான் பொசசிவ் வந்து இருக்கும், அது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து குடும்பத்தை வந்து ஒன்னா சேர்ந்து கடைசியா வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து அந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கும். ஸோ இந்த படம் வந்து எப்படின்னா எனக்கும் வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் என் குடும்பம் எல்லாமே ஒண்ணு சேர்ந்துச்சு ரெண்டு சைடுமே. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை உருவாகும் போது குழந்தை மட்டும் உருவாகிறதுல நிறைய உறவுகளும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் ஆகுது. இப்ப வந்து நான் வந்து கல்யாணம் ஆகாம இருந்தா நான் மனைவிங்கிற அந்தஸ்தை அடைஞ்சிருக்க முடியாது. கல்யாணம் ஆனதுனாலதான் நான் வந்து மனைவிங்கிற அடுத்த லெவல் போனேன்.
குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் தான் அம்மாங்கிற அடுத்த லெவல் போனேன். அதுக்கப்புறம் என் கணவர் கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு அக்கா இருந்தா அவங்களுக்கு ஒரு அக்கா பொண்ணு, இல்லை எங்க அண்ணனுக்கு ஒரு அக்கா அண்ணன் பையன் அண்ணன் பொண்ணு அப்படின்னு இருக்கும்போது தான் எனக்கு வந்து அத்தைங்கிற ஒரு உறவு. அதனால ஒரு உயிர் இந்த உலகத்துக்கு வரும்போது புதுசா உறவுகளும் வந்து பாத்தீங்கன்னா அதாவது வளர்ந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து சந்தோஷமான விஷயம். பிரபஞ்சமும் கடவுளும் எவ்வளவு அழகான விஷயங்கள் நம்ம கொடுத்துருக்காங்க. இருக்கிற வரைக்கும் உறவுகளை வந்து நேசிப்போம். அதுக்காக சண்டையெல்லாம் போடாம இருக்க முடியாது, கண்டிப்பா சண்டை போடுவோம், பொசசிவ்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லபடியா வந்து ஜாலியா இருக்கலாம். சண்டை வந்தாலும் உடனே வந்து பாத்தீங்கன்னா சமாதானமாயினும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என் கணவர் தான் சிறந்த உதாரணம். எனக்கு நிறைய விஷயங்கள் அந்த அந்த விஷயங்கள் நான் என் கணவர்கிட்ட நிறைய வந்து கத்திருக்கேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை வந்து நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருந்தா comment ல வந்து சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.